வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். பொதுவா இப்ப இந்த குரு வக்ர பயிற்சி பலன் எப்ப ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். இந்த குரு வக்ர பயிற்சி காலம் எவ்வளோ நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ராக்சிமேட்லி அதாவது ஃபோர் மந்த்ஸ். கரெக்டா சொல்லணும்னா மூணு மாசம் இருபத்தி ஆறு நாட்கள். இந்த குரு வக்ர பயிற்சியில என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் குரு வக்ரோன்னா என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். குரு வக்ரம் அப்படின்றது வந்து பாருங்க, இப்ப குலைக்கேலா சொல்லணும் அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் வேலையை செய்யறோம் அப்படின் போது நம்ம எனர்ஜெட்டிக்கா இருப்போம், ஃப்ரீயா இருப்போம், மென்டலி ரிலாக்ஸ்டா இருப்போம், எல்லாம் இருப்போம். இப்ப ஒரு ஆள் பத்து ஆள் வேலையை செய்யறோம் அப்படின் போது நம்ம என்ன ஆகும், எக்ஸாஸ்ட் ஆயிடுவோம், ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும். அந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வக்ரகதி அடையிறது அப்படின்றது. குரு பகவான் வக்ரகதி அடையிற காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர பாதங்களை தான் கடக்கிறாரே தவிர ராசி மண்டலத்தை கடக்கிறது இல்ல. இந்த குரு பகவான் வக்ரகதி அடையிறது அப்படின்றது வந்து பாருங்க, நிறைய பேரால உன்னிச்சு கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. எதனால அப்படின்னா, அவர் பெயர்ச்சி ஆகும் போது பல பலன்களை கொடுக்குறாரு. அதே மாதிரி வக்ரகதி அடையும் போது, வக்ர பெயர்ச்சி ஆகும் போதும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ராசிகளுக்கு நிறைய நற்பலன்களையும் ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பா கெடுபலன்களையும் கொடுக்க தான் போறாரு. ஆனா குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சுபர், பொன்னர், பிரகஸ்பதி, தேவகுரு அப்படின்றதுனால ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்னு. அந்த மாதிரி இந்த சுப கிரகங்கள் கெட்டு போயிட்டாலும் வக்ரகதி அடைஞ்சாலும் பெருசா பாதிப்புகள் அப்படின்றத ஏற்படுத்த மாட்டாங்க. ஆனா கண்டிப்பா வந்து பாருங்க, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான படிப்பினைகளை கண்டிப்பா கொடுத்துட்டு போயிடுவாங்க. சரி, இப்ப இந்த குரு பகவான் வக்ரகதி அடையிறது எந்த எந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல என்னென்ன மாதிரி பலன்களை என்னென்ன ராசிக்கு கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரிசையா வந்து பாருங்க, நம்ம இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப என்ன ராசியை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, Mithunam rasi அன்பர்கள் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவாவே மிதுனம் புதனோட ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டிஸ். இந்த மிதுனத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா நல்ல புத்திசாலிங்க, நல்ல பேசக்கூடிய திறமை உண்டு. வாயை கொடுத்து மிதுனத்துக்கிட்ட இருந்து மீள முடியாது, ஜெயிக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட Mithunam rasi அன்பர்கள் உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இதை பார்த்துட்டு இருக்க நிறைய Mithunam rasi அன்பர்களுக்கு தோணும், என்னோட சுய ஜாதகத்தை நாங்க உங்ககிட்ட அனலைஸ் பண்ணிக்கணுங்க. அதே மாதிரி வாழ்க்கையில வந்து பாருங்க, பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல நாங்க இருக்கோம், அதனால சுய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணும். இல்லை எத்தனையோ ரீசன்ஸ், உங்களுக்கு எத்தனையோ ரீசன்ஸ் இருக்கும் இல்லைங்களா. ஒரு குடும்பம் அப்படின்னா ஒரு ஆயிரம் விஷயம் இருக்கும் ஜாதகம் பார்க்கறதுக்கு. அதுல எந்த விஷயமா இருந்தாலும் நான் பார்க்கணும், என்னோட ஜாதகத்தை அனலைஸ் பண்ணிக்கணும் உங்ககிட்ட அப்படின்னு விருப்பப்பட்டீங்களான்னா நீங்க என்ன பண்ணலான்னா, நாங்க பேசிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல போட்டிருப்பாங்க. அந்த நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். சரி, இப்ப நாங்க சொல்ல போறிய இந்த மிதுன ராசினோட பலன் வந்து பாருங்க, உலகத்துல இருக்க அத்துணை மிதுன ராசி அன்பர்களுக்குமான ஒரு பொதுவான பலன். சரிங்களா? சரி வாங்க, இப்ப உங்களுக்கு எப்படி இருக்கு மிதுனம் குரு வக்ர பயிற்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொதுவா வந்து பாருங்க, குரு பாதகாதிபதியா யோகாதிபதியா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பாதகாதிபதி தான். குருவும் புதனும் வந்து பாத்தீங்கன்னா அப்பா மகன் ரிலேஷன்ஷிப், அந்த உறவு முறை தான் வருது. சரிங்களா? ஆஹ் ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா அறிவு சம்பந்தப்பட்ட கிரகம் அப்படின்னு தான் சொல்லுமா. ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல புத்திசாலியான கிரகம். குரு வந்து ஃபார்முலா, ஆஹ் அதாவது எந்த ஒரு விஷயத்தையும் பக்காவா பிளான் பண்ணி ஃபார்முலா போட்டு அது பிரகாரம் அந்த பழமை மாறாது பர்ஃபெக்டா செய்யக்கூடியவர் குரு பகவான். ஆனா எந்த ஒரு விஷயத்தையும் புது ஆங்கிள் வந்து திங்க் பண்ணக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா இந்த புதன் பகவான். அதாவது ஒரு விஷயத்த ஒருத்தவங்க பாக்குறாங்க அப்படின்னா ஒரு கண்ணோட பாக்குறாங்கன்னா, இந்த புதன் பகவான் பார்க்கும்போது வேற ஆங்கிள் வேற கண்ணோட பார்ப்பார். அதனால்தான் வந்து பாருங்க, நிறைய கிரியேட்டிவ் ஃபீல்டுல இருக்கவங்க, இந்த சோசியல் மீடியா, இந்த டிஜிட்டல் மீடியா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி, இது எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இந்த புதனோட ஆதிக்கம் பெற்றவங்க, இயல் இசை நாடகம், இது எல்லாத்துலயும் புதனோட ஆதிக்கம் பெற்றவங்க நிறைய இருப்பாங்க. சரி, ஓகே. புதன் ஆசி பெற்ற ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா குருனோட சப்போர்ட் தேவையா அப்படின்னா தேவை இல்லை, தேவைப்படுறதே இல்லை. ஏன்னா அவங்க யாரு பேச்சும் கேட்க மாட்டாங்க. புதன் ஆதிக்கம் இருக்க பர்சனாலிட்டிஸ், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க மிதுன ராசி, கன்னி ராசிலாம் வந்து பாத்தீங்கன்னா யாரு பேச்சும் கேட்க மாட்டாங்க. உன்னை விட எனக்கு நிறைய தெரியும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் அவங்களுக்கு உண்டு. அதே மாதிரி அவங்களுக்கு அட்வைஸ் வந்து சுத்தமா பிடிக்காது. ஆஹ் இந்த ரமணா படத்துல சொல்லுவாங்க பாத்தீங்களா, மன்னிப்பு எனக்கு பிடிக்காத வார்த்தை, அந்த மாதிரி இவங்களுக்கு அட்வைஸ் பிடிக்காத வார்த்தை. நூறு பேர் அட்வைஸ் பண்றாங்க அப்படின்னா ஒருத்தவங்க ரெண்டு பேர் அட்வைஸ் தான் கேட்பாங்க. அந்த ஒருத்தவங்க ரெண்டவங்க இவங்களுக்கு ரொம்ப நெருங்கினவங்களா இருப்பாங்க. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் அம்மாவா இருக்கலாம், இல்ல லவ்வரா இருக்கலாம், இல்லைன்னா சின்ன வயசுல இருந்து அந்த பெஸ்டி அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி இருக்கலாம், ஏதோ ஒண்ணு. ஸோ இவங்க வந்து பெருசா அட்வைஸ் யாரோட பேச்சையும் கேட்க மாட்டாங்க. சரிங்களா? சரி, ஓகே. இப்ப பன்னெண்டுல குரு வக்ரம், பன்னெண்டாம் பாவம் என்ன பாவம் அப்படின்னு கேட்டீங்கன்னா விரயஸ்தானம், மோட்ச விரயஸ்தானம். இதுல வந்து குரு பகவான் இருக்காரு. ஐயோ, அப்ப ஃபுல்லும் கையில இருந்த நாலு ரூபாயும் கரைஞ்சிட போதா அப்படின்னு நிறைய பேர் யோசிக்க போறீங்க. இல்ல, ஆக்சுவலி என்னன்னா இது வந்து மிதுனத்துக்கு ஃபேவரா தான் இருக்கு. எப்படி அப்படின்னா சுப விரயம், நம்ம விரயம் செய்யறோம், அந்த விரயம் வந்து சுப விரயமா போவோம், அசுப விரயமா இருக்காது. அசுப விரயம்னா மருத்துவ செலவு ஆகுறது, அதே மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் ஆகி அதுல நம்ம செலவு இந்த மாதிரி போறது, ஒரு இடம் வாங்க போறோம், அந்த இடத்துல வில்லங்க வர்றது, இதெல்லாம் அசுப விரயம் வரும். சுப விரயம்னா ஒரு நல்ல விஷயத்துக்காக நம்ம செலவு பண்ண போறோம் அப்படின்றது அர்த்தம். அந்த சுப விரயம் இப்ப இந்த குரு வக்ர வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது உங்களுக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா சுப விரயம், அந்த சுப விரயத்தினால் ஒரு ஆதாயம் அப்படின்றது கொடுக்கும். அது என்னங்க சுப விரயம், சுப விரயத்தினால் ஆதாயம் ஒன்றும் புரியலைங்க அப்படின்றீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் தெளிவாகவே சொல்றேன். இது ஒரு உதாரணத்தோட சொல்றேன், சரிங்களா? இப்ப சுப விரயம் அப்படின்னும் போது என்ன பண்றோம்னா, நம்ம ஒரு இப்ப நீங்க மிதுன ராசி அன்பர்கள் நீங்க என்ன பண்றீங்க, ஒரு வீடு வாங்கலாம் அப்படின்னு பிளான் பண்றீங்க. கையில ஒரு அமௌண்ட் இருக்கு, அந்த அமௌண்ட் லோனை போட்டு ஒரு வீடு வாங்கிடுறீங்க. வாங்கி ஒரு ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாளுக்குள்ளெல்லாம் என்ன ஆச்சு அப்படின்னா அந்த ஏரியானோட மவுஸ் அதிகமாயிடுச்சு. எப்படி அதிகமாகுது? அந்த ஏரியால வந்து பாருங்க, எவனோ ஒரு பெரிய ஆளு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றான், இல்லைன்னா ஒரு பெரிய காலேஜ் வரப்போகுது, இல்ல ஒரு கன்சர்ன் வரப்போகுது. அந்த மாதிரி ஏதோ ஒரு கன்சர்ன் வர்றதுனால அந்த லேண்ட் வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு இருபது லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க, வீடு வந்து ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க அப்படின்னா டக்குன்னு அறுபது லட்சம் ரூபாய் வருது. அதுதான் வந்து பாத்தீங்கன்னா சுப விரயம், சுப விரயத்தினால் ஆதாயம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? கவலைப்படாதீங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் சொன்னேன், இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம், ஆனா வீடியோ ரொம்ப லென்த்தா போயிடும். அதனால உங்களுக்கு நல்லா புரியணும் அப்படின்றதுக்காக ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இது உங்களுக்கு நல்லா தெளிவா புரிஞ்சிருக்கும். சரி, நெக்ஸ்ட் வந்து பாருங்க, ஜாபு, கேரியரு, ப்ரொஃபஷன் இது எல்லாத்தையும் பொறுத்த வரைக்கும் லார்ட் ஆஃப் டென், அதாவது தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான். இப்ப எங்க இருக்காரு? விரயஸ்தானத்துல இருக்காரு. என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய மிதுன ராசி அன்பர்கள் வந்து பாருங்க, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கொஞ்ச நாட்களாவே ஒரு நல்ல கன்சர்ன்ல வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க. ஏதோ ஒரு காரணங்க, இந்த கம்பெனிஸ்லாம் இப்போ வந்து நிறைய வந்து மேன் பவர்ஸ் எடுத்துட்டே இருக்கான் பாத்தீங்களா? மேன் பவர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன்ஸ் எடுக்கிறான், ஃப்ரெஷர்ஸை வந்து கொண்டு வரான். அது ஏதோ அது அவனுக்கு வந்து ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம், அந்த சேலரி அது இதுன்னு ஏதோ ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம்க்கு அவன் கொண்டு வரான். அந்த மாதிரி உங்களை நீங்க ஏதோ ஒரு காரணத்தினால அந்த வேலை செஞ்ச இந்த இடத்துல இருந்து வெளியே வந்திருப்பீங்க. ஓகேங்களா? இப்ப இந்த நாள் நாலு மாச காலகட்டம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த வேலை செஞ்ச இடத்துல இருந்து வெளியே வந்துட்டோமே, ஐயோ எவ்வளோ கம்ஃபர்ட்டா இருந்தோம், எவ்வளோ நல்லா இருந்துச்சு, நம்மளை சுத்தி எவ்வளோ நல்ல விஷயம் நடந்துச்சு அப்படின்லாம் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? பெரும்பாலான மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பழைய இடத்துல நீங்க வேலை செஞ்ச இடம் இருக்கு பாத்தீங்களா, அதை நினைச்சு ரொம்ப மிஸ் பண்றீங்க, அதை நினைச்சு ரொம்ப வருத்தப்படுறீங்க பாத்தீங்களா, அந்த இடத்துலயே உங்களை திருப்பி கூப்பிடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய மிதுன ராசி, பெரும்பாலான மிதுன ராசி அன்பர்களுக்கு வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆன் the whole இந்த மிதுன ராசிக்கு இந்த குரு பகவான் வக்ர பெயர்ச்சி அடைஞ்சிருக்கிறது எப்படி இருக்கு அப்படின்னா சூப்பரா இருக்கு. வாழ்த்துக்கள்.